நிகழ்ச்சி அடுத்ததாக தோட்டக்கலைத்துறையின் துணை இயக்குநர் திரு அழகுமலை அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்.
tamilnadu அரசு தோட்டக்கலைத்துறையின் சார்பாக தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் சமவெளியில் மிளகு சாகுபடி கருத்தரங்கிற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களையும், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மற்றும் கொம்பன் கேவிகே உழவர் கேட்டு பேராசிரியர் தலைவர் அவர்களையும் மற்றும் விஞ்ஞானி பெருமக்களையும் மற்றும் வந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் மற்றும் அதற்கு மேலாக இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற வந்துள்ள விவசாய பெருமக்கள் அனைவரையும் தோட்டக்கலைத்துறையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
நிகழ்ச்சி அடுத்ததாக தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர், இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் யுவராஜா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமவெளி இடங்களில் மிளகு சாகுபடி இந்த கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், அந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் வேளாண் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா அனைத்து பயிர்களுக்கும் உகந்த இடமாகும். ஒரு மலை பயிர்களிலே, ஒரு மலைப்பாங்கான இடங்களிலே வரக்கூடிய மிளகு சாகுபடியும், அதே போல குளிர்ந்த பிரதேசங்களிலும் அதை ஒட்டி வரக்கூடிய பலா பயிர்கள் சாகுபடியையும் மிகவும் முன்னிலை வகிக்கிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து முக்கனி சோலைன்னே சொல்லலாம். மா இங்க இருக்கு, வாழை இருக்கு, அதே போல பலா இருக்கு. இந்த மூணுமே வரக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மிகச்சிறந்த திட்டங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சாகுபடி கருத்தரங்கிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த சாகுபடி கருத்தரங்கின் மூலம் நமது சமவெளி இடங்களில் மிளகு பயிர்களின் பரப்பளவை அதிகரித்து அதற்கு உண்டான வருமானமும் விவசாயிகளுக்கு பெருகி, இந்த நம்ம வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு 10-12,000 ஹெக்டேர் அளவில் வந்து நம்மளுக்கு வந்து தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்திலேயே சேந்தங்குடி ஏரியாவில், வடகாடு ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மிளகு சாகுபடி செஞ்சிருந்து அது வந்து கூடுதல் வருமானம் வலுவகிக்கிறது. அந்த வகையில இந்த கருத்தரங்கம் உங்க அனைவருக்கும் மிக சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விழாவிற்கு பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக மேடையில் வீற்றிருக்கும் முக்கிய பிரமுகர்களை தற்பொழுது கௌரவிக்கப்படுகிறது. முதலாவதாக மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தோட்டக்கலை துணை இயக்குநர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இப்பொழுது சிறப்பிப்பார்கள். தோட்டக்கலை துணை இயக்குநர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மற்றும் பேராசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள்.
இத்தரங்கிற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்ட அமைச்சர் அவர்களுக்கும், இதனை முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கும் நமது தோட்டக்கலை துணை இயக்குநர் அவர்களுக்கும், பேராசிரியர் மற்றும் தலைவர் தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி நிலைய அவர்களுக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கு என்பது எனக்கு என்னோட இதயத்திற்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று. ஏனென்றால் மலையை சார்ந்த ஒரு மாவட்டம். அந்த நாட்டை சார்ந்த ஒரு மிளகு பயிரிடப்பட்டு அதற்காக வந்து அலெக்சாண்டர் உள்ளிட்ட ஒரு மாபெரும் மன்னர்கள்லாம் வந்து இந்த மிளகை வந்து போகணும்னு நினைச்சிருக்காங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த, அது பேரே வந்து கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிளகு நம்மளுக்கு. அந்த குறுமிளகை வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இடங்களான கர்நாடகாவில் வரதோ இல்ல கேரளாவில் வரதோ இல்ல tamilnadu ல இருக்கிற தேனி, நீலகிரி போன்ற இடங்கள்ல இந்த மிளகு பயிரிடுறாங்க. பட் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது நம்மளோட பிளெயின்ஸ்ல, அதாவது சமவெளியிலும் இதை பயிரிடலாம் அப்படின்ற வந்து எனக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது. ஆக்சுவலி என்னால நம்ப முடியல, எப்படி அது இருக்கும், அங்க ஒரு சீதோஷ்ண நிலை இருக்கும், இங்க ஒரு சீதோஷ்ண நிலை இருக்கும், அது எப்படி பயிரிட முடியும் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருந்தது. பட் இங்க பண்றோம் அப்படின்றத நடத்தி காட்டி ப்ரூவ் பண்ணி இதுல லாபம் ஈட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இங்க இருக்கிற விவசாய பெருமக்கள். அதற்காக என்னோட மனம் சார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம பேசும்போது நான் டிடி ஹார்டிகல்ச்சர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இது எப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த ரீஜன்ல கிட்டத்தட்ட ஒரு 5-6 பஞ்சாயத்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஈல்டே மகசூலே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏக்கருக்கு பச்சை மிளகு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5ல இருந்து 7 கிலோ வரைக்கும் எடுக்கிறாங்க. இந்த மகசூல் நீங்க எல்லாமே ஒரு வருஷத்துல எடுத்துடலாம், நல்ல லாபம் கிடைக்குது. அது காய்ந்த மிளகானா உங்களுக்கு கிடைக்க மிளகு வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு 2.5 கிலோ வந்து 3 கிலோ கிடைக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும் இன்றைய மார்க்கெட்ல மிளகுக்கு எவ்வளவு பெரிய டிமாண்ட் அப்படின்னு. ஒரு காலத்துல வந்து போர்ச்சுகீஸ் மன்னர்கள் உள்ள வரும்போது மட்டும்தான் நமக்கு இந்த மிளகாய் வந்தது. இன்றைய தேதியில வந்து நம்ம நிறைய மிளகாய் யூஸ் பண்ணோம், மிளகை யூஸ் பண்றதுல. ஆனா மிளகு தான் மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ தயவுசெய்து எல்லாரும் மிளகு மாறினா நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. மிளகாய் என்பது வந்து வெளியிருந்து வந்த ஒரு விஷயம். நம்மளோட சமவெளியிலையும் இந்த மிளகை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அனைவரும் இந்த விவசாயத்தை வந்து முன்னெடுத்து சென்று கொண்டு போகணும். மிளகு வந்து தயவுசெய்து பயிரிடுங்க. இது பெரிய ஒன்றும் ரொம்ப டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. புஷ் பெப்பர்னு சொல்றாங்க. அது பயிரிட்டு நீங்க எல்லாம் பயன்பெறணும் அப்படின்றதும் இந்த கருத்தரங்கு மூலமா உங்களுக்கு அனைவருக்கும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் சமவெளியில் மிளகு சாகுபடி குறித்த மாவட்ட அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கு கையேட்டினை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இன்றைய தினம் வெளியிடுகிறது.
இல்ல அப்படியே கொஞ்சம் ஓரத்துல. சார் அப்படியே இங்கே பாருங்க சார், அப்படியே இரு. சார் சார் ஒரு நிமிஷம் சார், அமைச்சர்
இந்த கையேட்டினை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது விவசாயிகளிடம் வழங்குவார்கள்.
ஐயா அப்படியே இங்கே பாருங்க சார், அமைச்சர் சார் இங்கே பாருங்க சார், அப்படியே இங்கே பாருங்க சார்.
நிகழ்ச்சி நடத்ததாக மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது விழா உரையாற்றுவார்.
நம்முடைய pudukkottai மாவட்டத்திலே தேசிய தோட்டக்கலை இயக்கம் சார்பிலே சமவெளியிலே மிளகு சாகுபடி தொழில்நுட்பம் குறித்த மாவட்ட அளவிலான கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இதை துவக்கி வைக்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய தோட்டக்கலைத்துறையைச் சேர்ந்த அனைத்து அலுவலர் பெருமக்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற பேராசிரியர் மற்றும் தலைவர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம் KVK Vamban திரு முனைவர் யுவராஜா அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து அவர்களே, அன்பு அவர்களே, அழைப்பு ராஜா அவர்களே, மாஞ்சன்விடுதி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுரேஷ் கண்ணன் அவர்களே, இயற்கை விவசாயி நண்பர் தளபதி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற கருத்தரங்களை பங்கேற்றிருக்கிற செயற்பொறியாளர் குமாரகிரி அவர்களே, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிளகு என்பது ஈரம் சார்ந்த மலை சார்ந்த பகுதிகளிலே உருவாக்கப்படுகிற ஒரு விளைபொருள் என்கின்ற அந்த நிலையை மாற்றி சமவெளியிலே நாம் மிளகு பயிர் உற்பத்தி செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு நிரூபிக்கின்ற இடமாக நம்முடைய pudukkottai இருக்கிறது என்பது நமக்கு மிகப்பெரிய பெருமையை தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. என்னென்று சொன்னால், மற்ற இடங்கள் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சேலமாக இருந்தாலும், நாமக்கல்லாக இருந்தாலும், திண்டுக்கல்லாக இருந்தாலும், கன்னியாகுமரி, கோவை போன்ற மாவட்டங்களிலே அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலைகள் வேறு. ஆனால் நம்முடைய புதுக்கோட்டையினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை என்பது வேறு. எனவே அப்படிப்பட்ட வேறுபட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலையிலே இருந்தாலும் நம்முடைய pudukkottai மாவட்டத்திலே சமவெளியிலே மிளகு பயிர் செய்ய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையை விவசாயிகளுக்கு உருவாக்கி தற்பொழுது சுமார் 86 ஏக்கர் பரப்பளவிலே நமது pudukkottai மாவட்டத்திலே விவசாயிகள் இன்றைக்கு மிளகு சாகுபடி செய்து வருகிறார்கள். அது 86 என்பது 860ஆக 8600ஆக உயர வேண்டும். அதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் என்பதை இங்கே வந்திருக்கின்ற வேளாண் பெருமக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு விவசாய பொருள்களிலே கொஞ்சம் விலை உயர்ந்த பொருள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் மிளகு. எனவே மிளகு உற்பத்தி செய்வதன் மூலமாக நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வகையும் அதில் இருக்கிறது. விவசாயிக்கு அதன் மூலமாக வருவாய் கிடைக்கக்கூடிய வழி இருக்கிறது. எனவே அதை விவசாய பெருமக்கள் உணர்ந்து நாம் மிளகு சாகுபடி செய்ய வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இப்பொழுது ஊடு பயிராக தென்னைக்கு இடையிலே மற்ற மரங்களுக்கு இடையிலே ஊடு பயிராக நாம் மிளகை பயிர் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை சமவெளியிலே தனி பயிராகவே நாம் பயிர் செய்ய முடியும். அதற்கான சூழ்நிலை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறது என்பதை முக்கனி மாவட்டம் என்று வாழ்த்துரை வழங்குகிற பொழுது நம்முடைய அன்புக்குரிய திரு யுவராஜ் அவர்கள் சொன்னார்கள். இது முக்கனி மாவட்டத்தோடு இல்லாமல் முந்திரி மாவட்டமாகவும் மிளகு மாவட்டமாகவும் மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய வேளாண் பெருமக்கள் முழு ஒத்துழைப்பை தந்து அதற்காக உழைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் விவசாயத்தை நம்பியிருக்கிற ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை மாவட்டம் தான். வேறு எந்த மாவட்டமும் விவசாயத்தை முழுக்க முழுக்க நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம் அல்ல. முழுமையாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள் நாம். எனவே முழுமையான விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய நமக்கு மிளகு போன்ற விலை உயர்ந்த பயிர்களை நாம் பயிரிட முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாய்ப்பை நாம் தவற விட்டுவிடக் கூடாது என்று சொன்னால் நம்முடைய இந்தியாவிலே, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஸ்பைசி ஃபுட், அதாவது கொஞ்சம் உரப்பான காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடுவது வழக்கம். அதற்காக வரமிளகாய் அல்லது பச்சை மிளகாய் இவற்றை நாம் அதிகமாக சேர்த்துக் கொள்வோம். அதை அதிகமாக சேர்த்துக் கொள்வதை விட இந்த மிளகை சேர்த்துக் கொள்வதால் உடலுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. எனவே மிளகை நாம் அதிக அளவுக்கு நம்முடைய உணவு கொள்ள வேண்டும் என்று அந்த உணர்வையும் நாம் நம்முடைய மக்களுக்கு உருவாக்கிறோமையானால் இங்கே உருவாக்குகிற அந்த மிளகு, இங்கே சாகுபடி செய்யப்படுகிற மிளகு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் tamilnadu தழுவிய மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக அமையும். எனவே அடுத்தவர் கையை எதிர்பார்க்காமல் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தேவையான மிளகை நாம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே சமவெளி பகுதியிலேயே பயிரிட முடியும் என்பதற்கான கருத்தரங்கம் தான் இது. எப்படி என்பதையெல்லாம் நம்முடைய பேராசிரியர் பெருமக்கள், ஆராய்ச்சியாளர்கள் உங்களிடத்திலே இந்த கருத்தரங்கு நாங்கள் பேசி முடித்து சென்ற பிறகு கருத்தரங்கத்திலே உங்களுக்கு அவற்றையெல்லாம் விளக்கமாக தருவார்கள். அத்தோடு இல்லாமல் என்னென்ன சாகுபடிகள் எந்தெந்த நிலத்திலே நாம் செய்தால் அது நன்றாக செழித்து வளரும் என்பதையும் உங்களுக்கு இங்கே பாடமாக அல்ல, உங்களுக்கு இங்கே ஒரு பயிற்சியாக அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். எனவே இது உபயோககரமான இந்த கருத்தரங்கை நம்முடைய மாவட்ட விவசாயிகள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த கருத்தரங்கத்தை துவக்கி வைக்கின்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பல்வேறு தலைப்புகளின் கீழ் பல்வேறு பேராசிரியர்கள் இந்த கருத்தரங்கினை கலந்துரையாட இருக்கிறார்கள். அதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அமைதி காத்து இந்த கருத்தரங்கினை பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து விவசாய பெருமக்களும் அவரவர் இருக்கையில் அமைதியாக அமரவும். உங்களுக்கு மிளகு சாகுபடி தொழில்நுட்ப கையேடு அவரவர் இருக்கைக்கே வந்துடும். சலப்பு சலப்பு இல்லாமல் அமைதியாக அவரவர் இருக்கையில் அமருங்க. யாரும் அங்கங்க நிற்க வேண்டாம், நாற்காலி இருக்கு. வந்து அவரவர் இருக்கையில் அமர்ந்து மாபெரும் மிளகு சாகுபடி தொழில்நுட்ப கருத்தரங்கை வழங்க காத்துக் கொண்டுள்ள
சார் சார் அமைச்சர் வந்தார், வந்துட்டு விளக்கேற்றிட்டு பேசிட்டு கிளம்பிட்டாரு. டவர் போயிருப்பாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. அமைச்சர் அங்கே pudukkottai கிளம்பிட்டாரு.
கொஞ்சம் அமைதியா இருங்க விவசாய பெருமக்கள்.
டவர் அதான் ரெக்கார்டு போட்டிருக்கேன். Okay sir.
சரி.
வேளாண் பொறியியல் துறை சார்பாக ராதாகிருஷ்ணன் தற்போது வாழ்த்துரை வழங்க தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை சார்பாக அன்போடு.
கட் பண்ணி விட்டுரு லைவை. கட் பண்ணி கட் பண்ணி.